ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Rekka Duraimurugan யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, puff sleeve அட்டாச் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணின்னு இருக்கேன் பாருங்கள். அவங்களுடைய அளவு ப்ளவுஸ் வந்து அளவுக்கு நான் கை மார்க் பண்ணிட்டேன். ரெண்டாவது வந்து பஃப் கொடுத்துட்டு கீழே வைக்கிற பட்டியும் அதே அளவு நான் மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த பார்டரை வந்து நான் தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்து மீதி இருக்கிற துணியில் வந்து பஃப் வந்து ரெடி பண்ண போகிறேன். இந்த துணி வந்து எப்படின்னா, நம்ம அந்த ஜோதிகா சேரீன்னு சொல்லிட்டு ஒரு சேரீ வந்துச்சு பாருங்கள். அந்த சேரீயில் தான் அவங்க பஃப் கேட்டிருந்தாங்க. துணி வந்து லைட்டாக ப்ளவுஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த பாப்பா மெலிசாக இருக்கிறதால சரி நம்ம ஜாயிண்ட் வச்சுக்கலாம், ஜாயிண்ட் வச்சா வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் puff sleeve அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள், ரொம்ப ஈஸி. பஃப்லேயே வந்து இந்த பஃப் வந்து இன்னும் ஈஸிங்க. எப்பயுமே நம்ம வந்து எதுக்குமே பயப்படக்கூடாது. நான் வந்து ஃபஸ்ட்டு பஃப் வைக்கும் போது எனக்கு வைக்க தெரியாது. நான் எத்தனையோ ப்ளவுஸ் ரிட்டன் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கா ஏன் நம்மளுக்கு வைக்க தெரியாது, ஏன் நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய ப்ளவுஸுக்கு பஃப் அட்டாச் பண்ணேன். என்னுடைய ப்ளவுஸ் பஃப் போட பார்த்து அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா நீங்கள் போட்டுன்னு இருக்கிற பஃப் நல்லா இருக்குது, எனக்கு வச்சு தச்சு கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நான் இப்போ நிறைய பேர்த்துக்கு வச்சு தச்சு கொடுத்துருக்கேன். உங்களாலேயும் முடியும். உங்களுக்கும் வந்து எந்த டிசைனாக இருந்தாலும் நம்ம தச்சிக்கலாம். நான் பஃப் ரெடி பண்ணிட்டேன். பஃப் ரெடி பண்ணிவிட்டு கை வச்சு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். கை வச்சு அட்டாச் பண்ணிட்டு பார்த்து ஜாயிண்ட் வந்து எவ்வளோ ஒரு அழகாக நான் வைக்கிறேன்னு பாருங்கள். ஜாயிண்ட் துணியே இல்லைனாலும் பஃப் வைக்கலாங்க. ஜாயிண்ட் வைக்கிறத பொறுத்து தாங்க இருக்குது. நம்மளுக்கு ஜாயிண்ட் தெரியாமல் எப்படி ஒன்றாலும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணிவிட்டு அதே மாதிரி கீழே இருக்கிற பஃப்பையும் இது பண்ணி வச்சு நான் உங்களுக்கு வந்து தையல் அடிச்சிருக்கேன் பாருங்கள். தையல் அடிச்சுட்டு வேஸ்ட் பீஸ் கட் பண்ணிட்டேன். வேஸ்ட் பீஸ் கட் பண்ணிவிட்ட பார்த்து நான் வந்து எப்படி ஜாயிண்ட் வைக்கிறேன்னு பாருங்கள். நம்ம கட் பண்ணி போடுறோம் பாருங்கள். கழுத்துக்கு திருப்புற பீஸு, வேஸ்ட்டு பீஸு அதெல்லாம் வச்சு ஜாயிண்ட் வச்சு திருப்பிட்டு இது மாதிரி படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டு வேஸ்ட்டு பீஸை கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு சுற்றி தையல் அடிச்சிடுங்க. அதே மாதிரி ரெண்டு சைடுமே வைங்க. ஏன்னா எல்லா சேரீலையுமே வந்து நம்மளுக்கு தாராளமாக ப்ளவுஸ் கிடச்சிரும்னு இல்லை, பத்தும் பத்தாத நிறைய இருக்குது. அது எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில சேரீக்கு அதோடைய ப்ளவுஸ் போட்டால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். இதோ பாருங்கள், நான் வந்து கீழே வைக்கிற பட்டிக்கு வந்து ஒரு 3 இன்ச்சு கட் பண்ணி எடுத்துட்டேங்க. 3 3.5 இன்ச்சு இருக்கும். அந்த 3 3.5 இன்ச்சுக்கு இதோ பாருங்கள், இந்த பட்டியை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் கீழே வந்து பட்டி எப்படி வைக்கிறேன்றது பாருங்கள். நான் வைக்கிற பட்டி வந்து உங்களுக்கு வந்து பிசுறு தெரியாத நான் எப்படி திருப்புறேன்னு பாருங்கள்.
அதை நம்ம கட் பண்ண பாருங்கள். அந்த கட் பண்ண பீஸை எடுத்து பீஸை காணுங்க, பீஸை காணுன்னு தேடின்னு இருக்கேன். அந்த லைனிங் பீஸை வந்து கீழே வச்சுட்டு அந்த பார்ட்ரு வந்து மேலே வைங்க. மேலே வச்சு நீங்கள் தையல் அடிங்க. தையல் அடிக்கும்போது உங்களுக்கு வந்து பிசுறு தெரியாது. பிசுறு தெரியாது வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க. பிசுறு தெரியாமல் நம்ம தைச்சோன்னா அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்குங்க. தைச்சிட்டு கீழே இருக்கிற பீஸை லைட்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ரெண்டு பக்கமும் கரெக்ட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம பஃப், நான் இது ஏன் பிரிக்கிறதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுனா, நம்ம பஃப் வைக்கிறோம் பாருங்கள். பஃப் வைக்கும் போது தையல் வந்து மேலே படும். நம்ம வந்து இதெல்லாம் தச்சிட்ட பார்த்து அந்த லைட்டாக வந்து இது பாருங்கள் தையல், அந்த தையலை வந்து இது மாதிரி ஊசியில் எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு பார்த்து உங்களுக்கு இன்னும் நீட்னஸாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நான் வந்து லேஸ் வச்சுக்கிறேன். அவங்க வந்து கொஞ்சம் டிசைனாக கேட்கவே மேலே ஒரு லேஸும் கீழே ஒரு லேஸும் வச்சுருந்தேன். அவங்க ஸ்டோன் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஸ்டோன் வந்து முடி இழுக்கும், அது வந்து நாளானா தாங்காது, எனக்கு ஸ்டோன் வேண்டாம் அப்படின்னு சொல்லவே நான் ஒரு பஃப் ரெடி பண்ணிட்டேன். இன்னொரு பஃப் ரெடி பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு அடித்த பஃபோடைய தையல் மேலவும் இப்போ தையல் கீழே இருக்கும் பாருங்கள். நம்ம கை அட்டாச் பண்ணிவிட்டு அந்த தையல் நம்ம எப்பயுமே அது மாதிரி தாங்க வரும். எல்லா பஃப் இதுலேயும் அது மாதிரி தான் வரும். எடுத்த உடனே நம்மளுக்கு பர்ஃபெக்டாலாம் வராது. அதே மாதிரி இதுக்கும் ஜாயிண்ட் வைங்க. ஜாயிண்ட் வச்சுட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டு பார்த்து வேஸ்ட் இருக்கிற எல்லா பீஸுமே கட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஜாயிண்ட் வைங்க. கீழே இருக்கிற சின்ன சின்ன பீஸை பொறுக்கி தான் நான் வைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், சாரீ வந்து ப்ளவுஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. குட்டி பாப்பாவாக இருக்கவே நம்மளுக்கு சரியாயிடுச்சு. சுற்றி ஜாயிண்ட் வச்சுட்டு தையல் போட்டுட்டு என்ன பண்ணலான்னா அந்த வேஸ்ட்டு பீஸை வெட்டிடுங்க. வேஸ்ட்டு பீஸை கட் பண்ணிவிட்டு பார்த்தா அதே இதில் வச்சு நான் வந்து இப்போ வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மேலே இருக்கிற தையல் எடுத்துட்டேன். ஏன்னா நான் வச்சதுக்கப்புறம் முன்ன தையல் எடுக்க பார்த்து எனக்கு நான் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம வைக்கிறதுக்கு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே தையலை பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தையலை பிரிச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான முறையில் puff sleeve வைக்கலாம். என்னுடைய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எதனா கமெண்ட், உங்களுக்கு எதனா டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்சதோ தெரியாதோ உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் போட்டு கமெண்ட் பண்ணால் தான் நம்மளுடைய வீடியோ மற்றவங்களுக்கு காமிக்கும். இப்போ பாருங்கள், அதை நான் வந்து பொறுமையாக தையல் பிரிக்கிறேன். ஏன்னா அந்த துணி அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குதுங்க. சாஃப்ட்டுன்றதை விட பிரிக்கும் போதே நெக் விட்டுற மாதிரி இருக்குது. அதனால் நான் அவ்வளோ பொறுமையாக உங்களுக்கு பிரிச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி தாங்க பிரிக்கணும். நம்ம வந்து அர்ஜென்ட் பட்டுலாம் பிரிக்கக்கூடாதுங்க.
அங்கே பாருங்க, நான் எடுத்துட்டேங்க. தையல் பிரிச்சுட்டு பார்த்து பட்டி அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். மேலே வந்து பட்டி துணி வச்சுட்டு இப்போ அட்டாச் பண்ணுங்கள். இப்போ அட்டாச் பண்ணிவிட்டு பார்த்து மீதி பீஸை கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து திருப்பி தையல் அடிச்சுக்கோங்க. படிமான தையல் போட்டுக்கோங்க. படிமான தையல் போட்டதுக்கப்புறம் கீழே வந்து சின்னதாக மடிச்சுக்கோங்க. கீழே நீங்கள் சின்னதாக மடித்து ஃபினிஷிங் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, பப் ஸ்லீவ் ரெடிங்க. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு பஃப் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். அதே மாதிரி இதுக்குள்ளேயே செய்யுங்க. நம்மளுடைய சேனலை வந்து திரும்பவும் சொல்கிறேன், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வேறு எதனா டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எதனா தப்பு பண்ணியிருந்தாலும் அக்கா இது தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேங்க. பாய். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.